Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் கே சம்பத் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போ இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறது வைகாசி மாதம். இருக்கிறதுலையே மாதத்தில் வைகாசி மாதம் அப்படின்றது மிக வசந்தமான மாதம்னு சொல்லலாமா, வசந்த மாதம்னு சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரக நிலவரம் இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த மாதத்தில் பொறுத்தளவு நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம் வைகாசி 1ஆம் தேதி. ஆங்கிலத்துக்கு கரெக்டான தேதி அப்படின்றது 15/5/2025. வசந்த கிழமையான வியாழக்கிழமை, குருவுக்கு உண்டான கிழமையான வியாழக்கிழமை. அடுத்தது இந்த வைகாசி முடியக்கூடிய காலகட்டங்கள் 14/6/2025 பெருமாளுக்கு உகந்த கிழமையான சனிக்கிழமையில இந்த வைகாசி மாதம் முடியுது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்களை ஃபஸ்ட்டு பார்ப்போம். 28/5/2025 அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்தது அப்படின்றது 4ஆம் தேதி ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த மாதத்தில் விசேஷ தினங்கள் அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த காலகட்டங்களில் அக்னி நட்சத்திரம் தோஷம் முடிய காலகட்டங்கள், அதாவது தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 28/5/2025 இந்த அக்னி நட்சத்திரம் முடியுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 9/6/2025 வைகாசி விசாகம், எம்பெருமான் முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்றது வைகாசி விசாகம். அதுக்கு அடுத்தது 10/6/2025 செவ்வாய்க்கிழமை. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வைகாசி பௌர்ணமி. ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒரு விசேஷம் உண்டு. இந்த வைகாசி பௌர்ணமிக்கு மிக மிக விசேஷமானது. இதை தவிர காஞ்சியில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகா பரிவாலான சந்திரசேகர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி நாள் அன்னைக்கு தான் வருது. இதை தவிர இந்த வாஸ்து புருஷன் அப்படின்றது எப்படின்னாக்க வருஷத்துக்கு 8 முறை நித்திரை விடக்கூடிய நாள். அப்படியேற்பட்ட பரம பவித்திரமான நாள் வரக்கூடியது 4/6/2025 வாஸ்து புருஷன் நித்திரை விடக்கூடிய நாள். நித்திரை விட்டு அவர் எழுந்திருக்கக்கூடிய நாள். அதுவும் அந்த பர்டிகுலர் டைம். இந்த நீண்ட நாட்களாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சவங்க மனபூஜை போடக்கூடிய நேரம் காலையில் 9:05லேருந்து 10:35க்குள்ளார இந்த வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க கண்டிப்பாக வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் தாமதம் இல்லாமல் நினச்ச டயத்தில் கேட்ட இடத்துல பணமும் கிடைக்கும், கேட்ட நேரத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரவிட நாளில் இருக்குது. இதை தவிர கோச்சாரத்தில் பார்ப்போம். இந்த வைகாசி பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசியான மேஷ ராசியில புத பகவானும், ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில சூரிய பகவானும், மூணாவது ராசியான மிதுனத்தில் குரு பகவானும், நாலாவது கர்க்கடகத்தில் செவ்வாயானவர் நீச்சம் நிலையை அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டங்கள்லையும், சிம்மத்தில் கேது பகவானும், சிம்மத்துக்கு நேரான சதசப்தமமான கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கார். இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த வைகாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு ராகு கேதுவின் இடையில எல்லா கிரகங்களும் ஆப்டாங்க. இதுக்கு பேர் கிரக மாளிகா யோகம்னு பேர். ஆரம்ப கட்டத்திலேருந்து அந்த முடியிற கட்டங்கள் வரலும் அந்த 9 கிரகங்களும் அந்த கட்டத்தில் தொடர்ந்து இருக்கிறது. இதை மாதிரி வர்றது அப்படின்றது பெரிய அற்புதமான காலகட்டங்கள் இந்த வைகாசி மாதம். இவ்வளோ ஒரு அற்புதமான மாதம் இருக்குது. இதை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்க, கால சர்ப தோஷம் அப்படிம்போம். அந்த கால சர்ப தோஷத்துக்கு என்னென்ன பரிகாரம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். அப்போ இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க, இந்த வைகாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்ன்றதை பார்ப்போமா? இப்போ மொத்தத்தில் இந்த மாதம் பார்க்கும்பொழுது திடீர் பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆரோக்கியத்தில் மேம்படக்கூடிய தன்மைகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் உடல்நிலையில் தொந்தரவு இருந்தவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் திருமணத்தும் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு ரெண்டாவது தார அமைப்பு, கணவன் இழந்தவரோ மனைவி இழந்தவரோ ரெண்டாவது தார அமைப்பு பார்க்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாவது தார அமைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாட்களாக உத்தியோகம் கிடைக்கல, வேலை இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அன்பார்ந்த தனுராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் வைகாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கண்டிப்பாக பார்க்கலாம். ராசிநாதனான குரு பகவான் 4 நாளைக்கு முன்னாடி மாறிட்டார். எப்போ மாறினார்? 15/5/2025 நம்ம வைகாசி பிறக்குது. அதுக்கு முன்னாடியே 11/4/2025 15/2025 மாறிட்டார். மாறி 4 நாளில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகிறார். அது என்ன சாமி? கண்டிப்பாக கொடுப்பார். ராசிநாதன் எப்போ ராசியை பார்க்குறாரோ அப்போ வெற்றி வெற்றி வெற்றி. குருவை பொறுத்தளவுக்கு 40 நாளைக்கு முன்னாடியே அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை கொடுப்பார். அப்போ 40 நாளைக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ மாறி 4 நாள் ஆக போகுது. தொடக்க காலகட்டங்கள்லேருந்தே வெற்றி வெற்றி வெற்றியை குவிக்கக்கூடியது இந்த தனுர் ராசி என்பர்கள். முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இத்தனை காலகட்டங்கள் தனித்து இருந்தார். இப்போ கூட ராகுவும் சேர்ந்தார். அப்ப எடுக்கின்ற முயற்சிகள் சிறு சிறு தடங்கல்கள் வந்தாலும் அது இறுதியில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஏன்னு கேட்டிங்கன்னா ராகு ராகு அப்படின்னா பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். ஏன் சாமி, சனி பகவானும் சரி ராகு பகவானும் சரி ரெண்டு பேருமே இயற்கை அசுபர்களாச்சு. அவர் வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை ஜெயிப்பாருன்னு சொல்கிறீங்களே, என்ன சாமி எங்களை பார்த்தா எப்படி இருக்குது சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையாக அங்கே உள்ள சனீஸ்வர பகவானையும் ராகுவையும் பார்க்குறாரு. அப்போ பார்க்கும் பொழுது எடுக்கின்ற காரியத்தில் உண்டான தடைகள் அத்தனையும் சூரியனை கண்ட போது பனி எப்படி விலகுதோ அதே மாதிரி விலகிருமா? விலகிரும், கவலைப்பட வேண்டாம். 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு பொறுத்தளவுக்கு 6க்கும் 11க்கும் உடைய சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறாரு. கேட்டால் கேட்டதை கொடுக்கக்கூடியது. வண்டி மாற்றணுமா மாற்றணும். சைக்கிள் இது பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு டூ வீலர், டூ வீலர் இருக்கிறவங்களுக்கு காரு, கார் இருக்கிறவங்களுக்கு sedan car, luxury car, lavish car, தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம். என்னன்னு கேட்டிங்கனாக்கா மெல்ல செல்லும் கிரகங்கள் அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எப்படி எப்படின்னாக்கா 3ல் குரு, 3ல் சனி. அதாகப்பட்டது இயற்கை அசுபர்கள், நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துலையும் இயற்கை அசுபர்கள் கெட்ட இடத்துல இருக்கணும். ஜோதிஷ சாஸ்திரப்படி 3, 6, 8, 12 பாப கிரகங்கள் இருந்தால் அவங்களுக்கு நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும். அப்போ இது ஒரு வெற்றி. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க உங்களுடைய ராசியாதிபதியான குரு பகவான் ராசிக்கு 7ல் இருந்துக்கிட்டு உங்களுடைய லாபஸ்தானமான சுக்கிரனோட வீடான துலாத்தை பார்க்கிறார். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு, எதனாலன்னே தெரியல அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. கடந்த காலகட்டங்களில் ஏழரை சனியில் ஆட்டி படைச்சிக்கிட்டு அவமானங்கள் அசிங்கங்கள் பட்டுட்டு இருந்தீங்க. அத்தனையும் விட்டு விலகக்கூடிய காலகட்டங்கள் இந்த வைகாசி மாதம் விசுவாச வருஷம். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள், வச்சது அத்தனைக்கும் விடுவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். கடந்த காலகட்டங்களில் பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருங்க அத்தனைக்கும் இந்த வைகாசியில் விடுதலை விடுதலை விடுதலை, வெற்றி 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 வெற்றி. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கார். இந்த செவ்வாயை பொறுத்தளவுக்கு 5க்கும் 12க்கும் உடையவர் 8ல் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். நல்லதா நல்லது. புது வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே முயற்சி ஜெயமாகக்கூடியது. அப்போ செவ்வாய் அடுத்தது மாறக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. செவ்வாய் எப்போ மாறுறாரு? 8/6/2025. சூப்பராக இருக்குமா? சூப்பராக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அம்சம் இருக்குமா? கவலைப்பட வேண்டிய அம்சம் இல்லை. என்ன ஒன்றே ஒன்று, 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். தகப்பனுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேது அப்படின்னாலே நுண்கிருமி, நுண்கிருமி. அப்போ அந்த கேது பகவான் வந்திருக்கிறதும் உத்திராடம் எதிர மகம் பூரம் உத்தர நட்சத்திரத்தில் வந்திருக்காரு, சூரியனோட வீட்டில் வந்திருக்காரு. தகப்பனுக்கு கண்ணோய் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கண்ணில் ஏதாவது உபாதை வந்திருக்கு அப்படின்னு தகப்பன் சொன்னார்னா உடனே உங்களுடைய கண்டாக்டரை பாருங்கள். Prevention is better than cure. அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த தனுர் ராசிக்கு வைகாசி மாதம் சூப்பராக இருக்குமா? சூப்பராக இருக்கும். சரி, இப்போ இதில் 6ல் சூரியன் இருக்கார், அவர் என்ன செய்வார்? 5, 6, 7க்கு புதன் மாறுறாரு, அவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றது நம்மளோட அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. முதல்ல வந்து இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றம் என்ன அப்படின்னா 5, 6, 7 வந்து புதன் போகும்பொழுது திருமண யோகத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் 7ஆம் இடத்துல குரு இருக்குது, குருவினுடைய பார்வை இருக்குது. புதனும் 7ஆம் இடத்தில் வரும்பொழுது 7ஆம் அதிபதி அதாவது 7ஆம் அதிபதியான புதனும் அதாவது குரு அப்படின்றவர் வந்து குரு பலன் வந்துருச்சான்னு கேட்பாங்க. குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்த்தா திருமண யோகம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி 7ஆம் இடத்துல குரு வர்றதும் நிச்சயமாக கல்யாணம் வரக்கூடிய, அதாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அதாவது புதன் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். ஏன்னா அவரே 7ஆம் அதிபதி. 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 7க்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு. அதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஆர்ட் டைரக்டர்ஸு இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அது தவிர தங்கம் வியாபாரம் பண்ணுறவங்க, அது தவிர கணிதத்துறையில் இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய, அதாவது 6ஆம் இடத்துல வந்து புதன் போகிறாரு, அப்போ என்ன சார் ஆகும்? 7ஆம் அதிபதி 7க்கு 12 இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு புதிய கடன் உருவாகக்கூடிய வாய்ப்பு. கடன் எதனால் உருவாகும்? சுப செலவுகளால் உருவாகக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா 6ஆம் அதிபதியும் 4ஆம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கான். அதனால் புதிய வீடு, மனை வாங்கக்கூடிய, லேண்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதுசாக ஒரு இடம் வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேனால் புதுசாக வந்து நீங்கள் பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அந்த மாதிரியான விஷயங்கள் திறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. செவ்வாயும் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். இவ்வளோ நாள் 9ஆம் இடத்துக்கு போகிறார். என்னைக்கு எப்படின்னா 8/6/2025 9ஆம் இடத்துக்கு போயிடுறார். இவர் 9ஆம் இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி 8ஆம் இடத்துல இருக்கும்போது மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் செல்வம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் வந்து பூமி சம்பந்தமான விஷயத்தை விற்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அது நல்ல விலைக்கு போகக்கூடிய காலமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா தாயினுடைய இதுலேருந்து வழி சொத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமாக உங்கள் கையில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலத்தில் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகரமாக இருக்கும். ஏன்னா சனி ராகு 3ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சியை தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்கிறது சந்திராஷ்டமம் 8ஆம் இடத்துல சந்திரன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து இந்த சந்திராஷ்டமத்துக்கு என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம், அதை தவிர இந்த மாதத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு விசேஷமாக இல்லை, கோச்சாரம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா அது என்ன பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றத நம்ம ஐயா டாக்டர் சோமையா சக்தி சோமையா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. அதாவது இவங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து 30/5/2025 வெள்ளிக்கிழமை இன்னைக்கு இரவு 8:24க்கு தொடங்குது. அதுக்கப்புறம் 31/5/2025 சனிக்கிழமை, 1/6/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 2:43 வரைக்கும் இருக்கிறது. அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன பண்ணலாம்ங்கிறத விட என்ன பண்ணக்கூடாதுங்கிறது தான் முக்கியம். அதாவது புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது, புதிதாக எதுவும் தொடங்கக்கூடாதுங்கிறது தான் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் பிரயாணங்கள் செய்யக்கூடாது. இந்த ரெண்டையும் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. இதை தவிர்க்காவிடின் இதனால் வந்து இன்றைக்கி செய்திருவோம், அதனுடைய பின் விளைவுகள் இன்றைக்கே தெரியாது, ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ கழித்து தான் தெரியும். அப்போ அதை பின் விளைவுகள் வந்து நம்மளை சங்கடப்படுத்தும். அப்போ சங்கடப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இப்போவே வந்து அதை தவிர்த்துட்டோம்னா பின்னாடி அந்த சங்கடங்கள் வராமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறோம். அதனால் இந்த ரெண்டு காரியத்தையும் தவிர்த்துக்கிறோங்க. இது போக இது உங்களுக்கு இந்த செவ்வாய் வந்து நீச்சமடைஞ்சிருக்காரு. அவர் 8/6க்கு போக போகிறாரு. இருந்தாலும் நீச்சமடைஞ்சு ரொம்ப காலமாகவே இருந்துட்டு இருந்ததுனால சில சில பிரச்சனைகளை எல்லாம் கொடுத்துருப்பார். அதனால் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. அந்த வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதனால வந்து வரக்கூடிய விளைவுகள், அந்த செவ்வாயினால் வரக்கூடிய விளைவுகள்லாம் நீங்கும். மேலும் வந்து தான தர்மங்கள் பண்ணுங்க. மிளகு வடை செய்து அதை நிவேத்தியம் பண்ணிட்டு கோயிலுக்கு வர்றவங்களுக்கு தானமாக கொடுங்க. படிக்கிற குழந்தைகளுக்கு நோட்டு, புஸ்தகம், பேனா, பென்சில் இந்த மாதிரி உள்ள இதெல்லாம் வாங்கி கொடுங்க. படிக்கிறதுக்கு உண்டான யூனிஃபார்ம் இருந்ததுன்னா அதுக்கு வஸ்திர தானமாக வாங்கி கொடுங்க படிக்கிற குழந்தைகளுக்கு. இதெல்லாம் பண்ணினால் உங்களுக்கு எந்த ஒரு பின்விளைவுகளும் வராமல் அது வந்து சீராகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் இதையெல்லாம் அவசியம் பண்ணிக்கிறோங்க. மேலும் உள்ள விவரத்தை பற்றி நம்முடைய டாக்டர் கே.எஸ். ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, தனுசு ராசி ஏற்றமான காலம். இந்த காலகட்டத்தில் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதத்தில் பார்த்தாலேயானால் ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலை அமையும். அரசாங்கம் மூலியமாக புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு.
தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு பணவரவு இருக்கும். தந்தையின் உடல்நலத்தில் கொஞ்ச காலம் கழித்து ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருந்தாலும் பெருசாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, வீட்டை விட்டு வெளிநாடோ வெளியூரோ வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்பு, படிப்புக்குன்னு செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 95% பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உண்டாக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி. ராசிக்கு 2ஆம் இடத்திலேயே இருக்கார். அதாவது வருஷ கிரகங்கள்னு பார்த்தாலேனால் உங்களுக்கு ராகு கேது, கேது 8ஆம் இடத்துலையும் ராகு 2ஆம் இடத்துலையும் சனியோடு சேர்ந்து ராகு இருக்கிறதும் 6ஆம் இடத்துல குரு இருக்கிறதும் அந்த அளவு விசேஷத்தை உங்களுக்கு கொடுக்காது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் எந்த மாற்றத்தை ஏற்றத்தை கொடுக்கிறார் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு 5, 10 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரிகோண கேந்திர அதிபதியான சுக்கிரன் அவர் தான் மிகப்பெரிய யோகர். அவர் வந்து 3ஆம் இடத்துல உச்சம் பெறுறார். அதாவது கவிதை எழுதுகிறவா, கலைநயத்தில் இருக்கிறவா, இந்த இதுவில் பாட்டு, சங்கீதம் இந்த மாதிரியான விஷயங்கள், அது தவிர வந்து கவிஞர்கள், இலக்கியம் எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் திடீர் பணவரவு ஏற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல புதிய முயற்சிகள் இருக்கக்கூடியவர்கள், புதிய முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன், 3ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து எல்லா விதமான உங்களுடைய முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதாவது தொழிலில் புதிய முயற்சியை எடுத்து வைப்பீங்க. அந்த முயற்சி வந்து 100க்கு 120% உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியங்களில் எல்லாவற்றிலும் ஜெயமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி படிப்பு படிக்கிறவங்க, அதாவது சூப்பர் ஸ்பெஷாலிட்டின்னா இந்த என்ன சொல்கிறது, மாஸ்டர் டிகிரிக்கு மேலே PhD அந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம். வேலை செய்யக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதுவும் வந்து இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், பால் சம்பந்தப்பட்ட தொழில், இந்த மாதிரியான விஷயங்கள், ஐஸ்கிரீம் சம்பந்தப்பட்ட தொழில், இதிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். எண்ணெய் வித்துக்கள், அது தவிர வந்து எள்ளு, இந்த மாதிரியான விஷயங்கள், இரும்பு சம்பந்தமாக, அது தவிர இந்த தொழில்களில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். அதாவது சார்கோல், அதாவது கரி, அது தவிர பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு உலோகங்கள், இந்த மாதிரியான மண், இந்த மாதிரியான விஷயங்கள், அது தவிர வந்து நீதிமன்றங்கள், போலீஸு, காவல்துறை, இதில் இருக்கிறவங்களுக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட, ஏன்னா சனி ஆட்சி பெற்று உச்சம் பெற்ற, அதாவது ஆட்சி பெற்ற வீடு, அதனால் சனி கீழ்த்தட்டு மக்களுக்கு உதவக்கூடிய அரசியல் சம்பந்தமான இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு, அரசியல் சம்பந்தம் பெற்றவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 7ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று போயிருக்கார். இது வந்து எந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும்? அது தவிர புதன் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 6 9ஆம் அதிபதி, அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 4 5 6ன்னு 3 இடத்த இந்த மாதம் கிராஸ் பண்ணுறார். இதன் மூலியமாக என்ன மாற்றங்கள், ஏற்றங்கள் இந்த மகர ராசிக்காரருக்கு வரும் அப்படின்றது வந்து ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே சனி பகவானுடைய ராசிக்கு சந்திரன் பகை பெற்றவர். சந்திரனோட வீட்டில் செவ்வாய் அங்கே உட்கார்ந்துருக்கார். செவ்வாய் சும்மா உட்காரல, நீச்சமடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். அவரே சதசப்தமமாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. அடுத்தது ரெண்டாம் இடத்துல சனி பகவானும் ராகுவும் இருக்கிறாரு. நீங்கள் எதையோ சொல்ல போக அவங்க எதையோ தப்பாக புரிஞ்சுக்க தேவையற்ற வாதங்கள், தேவையற்ற விதாண்டாவாதங்கள், பிரச்சனைகளை கொண்டு கொடுக்கக்கூடிய காலகட்டம் மகர ராசி என்பவர்களுக்கு. அப்போ என்ன பண்ணணும்? யாகா வாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு, யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், எதை பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்னா பிரச்சனை கிடையாது. இது லைஃப் பார்ட்னருக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய தொழில் பார்ட்னர்கிட்டையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி பகவானும் ராகுவும் இருக்கார். ராகு அப்படின்னா பிரம்மாண்டம், பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். ராகுக்கு இடம் கொடுத்தது சனி பகவான். அப்போ ஒரு சனி பகவான் இருக்கிறதோட ரெண்டு சனி பகவான் இருக்கிறாரு. அப்போ நீங்கள் சொல்கிறது அத்தனையுமே தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும். ஆனால் நீங்கள் சொல்கிறது உண்மை, நீங்கள் சொல்கிறது சத்தியம், எல்லாம் கரெக்டு. ஆனால் புரிந்து கொள்ளக்கூடியது தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும். அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த வைகாசி மாதத்தில் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். எத்தனை நாள் எச்சரிக்கையாக இருக்கணும்? 8/6/2025 வரலும். ஓஹோ சாமி, அப்போ 8/6க்கு அப்புறம் எனக்கெல்லாம் சரியாக போயிடுமா? அடுத்து அங்கேயும் ஒரு இருக்கு வில்லங்கம். இவர் எங்கே போகிறாரு? இதுவரையிலும் 7ல இருந்த செவ்வாய் 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. அவருக்கு பொறுத்தளவுக்கு அங்கே இருந்து அவர் சதசப்தமாக பார்வை பார்க்குறாரு. எந்த இடத்த பார்க்குறாரு? வாக்கு, தனம், குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. அங்கே உள்ள சனி பகவானையும் பார்க்குறாரு, அங்கே உள்ள ராகு பகவானையும் பார்க்குறாரு. அப்போ இந்த வைகாசி மாதம் ஃபுல்லாகவே குழப்பம் நிறைந்த மாசமாக, குழப்பம் நிறைந்த மாதம்.
என்ன ஒன்று ஒன்று ஆறுதல், மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். என்ன நீங்கள் சொல்லும்பொழுது தவறாக புரிஞ்சுப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க அதை அனலைஸ் பண்ணிட்டு ஓ அவர் நல்லது தான் சொல்லியிருக்காரு அப்படிம்பாங்க. ஆனாலும் இந்த காலகட்டங்களில் வைகாசி மாதத்தில் விசுவாச வருஷத்தில் இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் தேவையற்ற வாதம், தேவையற்ற விதாண்டாவாதம் செய்கிறத தவிர்த்தோம்னா பிரச்சனையை தவிர்க்கலாமா? பிரச்சனையை தவிர்க்கலாம். சரி, ரொம்ப சந்தோஷம் சாமி. அடுத்தது புத பகவான் 4, 5, 6 இந்த மூணு இடத்துக்கும் இந்த புத பகவான் டிராவல் பண்ணுறாரு. எந்த மாதத்தில்? இந்த வைகாசி மாதம் 30 நாள்லேயே டிராவல் பண்ணுறாரு. 4ஆம் இடம் அப்படின்றது மாத்ருஸ்தானம். மாத்ருஸ்தானத்தை அதிபதி 7ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ அம்மாவுடைய உடல் நலத்தில் தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, உஷ்ண தொடர்புடைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாயும் சனி பகவானும் பார்க்கறதுனால அறுவை சிகிச்சை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக தாயாரை பார்த்துக்கணும், ரொம்ப சிறப்பு. அடுத்தது 5இல் புத பகவான் வராரு, கூட ஆதித்யனும் கூட இருக்கிறாரு. புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு தடையும் ஏதோ ஒரு தாமதம் வந்துட்டு இருந்துச்சு. அந்த தடையும் தாமதமும் தூள் தூள் ஆகக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம். குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்கள் வீட்டுக்கு வரும். இஷ்ட தெய்வங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக சுபகாரியங்கள் எல்லாமே நடக்குமா? சுபகாரியங்கள் நடக்கும். அதுக்கு அடுத்தது 6ல் புத பகவான் போகிறார், ராசிக்கு 6ல். ஆனால் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா அது அவருடைய சொந்த வீடு. அவர் மட்டும்தான் அங்கே இருக்காரா அப்படின்னு பார்த்தா அவரு கூட பிரகஸ்பதியான குரு பகவானும் இருக்காரு. அப்ப 6ஆம் இடம் வலுப்பெறுது. 6ஆம் இடம் வலுப்போது மகர ராசியை சேர்ந்த நண்பர்கள் கடந்த காலகட்டங்களில் உத்தியோகத்துக்காக திண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அப்போ அதுவும் குருத்துவமுடைய உத்தியோகம், அதுவும் கணிதம் தொடர்புடைய உத்தியோகம், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, காஸ்ட் அக்கௌண்டன்ட்டு, இதை மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர 6ஆம் இடத்துல குருவும் இருக்கிறதுனால அவர் பொறுத்தளவுக்கு அவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா தன்னுடைய விசேஷ பார்வையா 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. எந்த இடத்தை பார்க்குறாரு? கும்பத்தை பார்க்குறாரு. கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனியையும் அங்க வந்து உட்கார்ந்துருக்கிற ராகுவையும் பார்க்கிறாரு. நீண்ட நாட்களாக குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையாக இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நம்ம அசால்ட்டாக இருந்தோம்னா பிரச்சனைகளை கூட்டலாம். சரி, ஓகே. ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னா கிடைக்க வேண்டிய பலன் குறைவாக கிடைக்கும். அப்போ கிடைக்க வேண்டிய பலன் குறைவாக கிடைக்கிறது எப்படி, எந்த தெய்வத்துக்கிட்ட சரணாகதி அடைஞ்சால் அதை காம்பன்சேட் பண்ணலான்ற பற்றி சொல்லுவாங்க. அதே போல் இந்த 31 நாளில் ஒரு சில நாட்கள் சுபகாரியங்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடிய தவிர்க்க நாட்கள், நீண்ட தூர பிரயாணங்கள் செய்யக்கூடிய இதை தவிர்க்கக்கூடிய நாட்கள், அதுக்கு பேர் சந்திராசிரம தினங்கள். அந்த சந்திராசிரம தினங்கள் என்னைக்கு வருது அப்படின்றத பற்றியும் டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. அதாவது இவங்களுக்கு சனி பகவானும் ராகு பகவானும் ஒன்றா சேர்ந்து இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து கால பைரவரை போய் வணங்கணும். அந்த கால பைரவரை வணங்குறதும் சனிக்கிழமை இன்னைக்கு போய் வணங்குறது சிறப்பாக இருக்கும். அந்த கால பைரவரை சிவஸ்தலங்களில் இருக்கிற கால பைரவரை போய் வணங்குறது மேலும் சிறப்பு. இந்த கால பைரவருக்கு, கால பைரவர் அப்படின்னு சொன்னால் அவருடைய வாகனம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த வாகனத்துக்கு வந்து அதுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுக்கறது, இல்லை அதுக்கு இறை போடுறது, இதெல்லாம் செய்கிறது கூட வந்து நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அதுலேயும் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு செய்கிறோன்னு சொன்னோம். அது போக அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு போய் பண்ணுறது மிக மிக சிறப்பு காலபைரவருக்கு. அப்போ தேய்பிறை அஷ்டமியிலேயே போய் பண்ணலாம், சனிக்கிழமைகளில் போய் பண்ணலாம். அந்த அந்த வாகனத்துக்கு உண்டான மிருகத்துக்கு வந்து பிஸ்கட்டு, பால், அதுக்கு உண்டான ஆகாரங்கள் இதெல்லாம் கொடுக்கலாம். மேலும் வந்து தான தர்மங்கள் பண்ணுங்க. இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆகக்கூடிய டைம், அதனால் படிக்கிற குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டலாம், புஸ்தகம், நோட்டு புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம், பேனா பென்சில் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பின்விளைவுகளில் இருந்து இந்த தான தர்மங்கள் உங்களுடைய தலையை காக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 1/6/2025, அது வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து 8:24 இரவு 2:43 மிட் நைட்டில் இரவு 2:43க்கு ஆரம்பமாகுது. அதுக்கப்புறம் 2/6/2025 திங்கட்கிழமை, 3/6/2025 செவ்வாய்க்கிழமை, 4/6/2025 புதன்கிழமை காலையில் 11:31 வரைக்கும் இருக்கிறது. இந்த காலகட்டங்களில் அவசியமாக தவிர்க்க வேண்டியது அப்படின்னு சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரயாணங்களை தவிர்க்கணும். புதிய முயற்சிகள், அதாவது புதிதாக ஏதாவது செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதுகளையெல்லாம் தவிர்க்கணும். அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்திராஷ்டம தினங்களில் உங்களுக்கு மன கிளேசங்கள் கொடுக்கும். அப்போ இந்த மன கிளேசங்கள் கொடுக்கறதுனால இதனுடைய பின் விளைவுகள் ஒரு 3 மாதமோ 6 மாதமோ 1 வருஷமோ கழித்து தான் அதனுடைய தீமைகள் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ இந்த தீமைகள் வராமல் இருக்கிறதுக்காக இப்போவே நாம் முன்கூட்டியே இந்த நாட்களை வந்து தவிர்த்துட்டோம்னா, இந்த பிரயாணத்துக்கும் புதிய முயற்சிகளுக்கும் தவிர்த்துட்டோம்னா பின்னாடி நமக்கு அதனால் வரக்கூடிய தொல்லைகள் வராமல் போயிடும். அதனால் நன்மை அடைய முடியும். அதனால் இந்த நாட்களை தவிர்க்கிறது மிக மிக அவசியமானது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லிடுவாங்க.
ஐயா, மகர ராசியை பொறுத்தவரையிலும் உங்களுடைய தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனகாரகன் தனஸ்தான அதிபதி, தனஸ்தான அதிபதியை தனகாரகன் பார்க்கறதுனால பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் பெரிய அளவில் எஸ்கலேட் ஆகாது.
முயற்சிகள் எல்லாம் கைகூடும். குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு, ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை இருக்குமே ஆயின் அவர்களுக்கு மலட்டுத்தன்மை போகக்கூடிய வாய்ப்பு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சப்படுறதுனால சிறு சிறு தொல்லைகள், அதாவது வீடு வாங்கிறது வீடு விற்கிறதுல பிரச்சனைகள் இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு போய் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் திடீர் பிரயாணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை கிடைக்கும், புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கொஞ்சம் கம்மியாக தான் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு 85 விழுக்காடுகள் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.